வணக்கங்க. இப்போ நம்ம ஒரு சார்ட்டை வந்து நம்ம ஒரு லேண்ட் ரிலேட்டடா இடங்கள் சம்பந்தப்பட்ட வகையில எப்படியெல்லாம் இந்த ஜாதகங்களை சிந்திக்கலாம் அப்படின்னு ஒரு சார்ட் மட்டும் இப்ப போடுறேன். இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம்ங்க. பொதுவா இடங்கள் இவங்களுக்கு எப்படி அமையும், இடத்தினால பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே நாலாம் பாவம் அப்படிங்கிறது இயல்பா தெரியும். இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி இவங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த தம்பி வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம். பொதுவா காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவத்துல லக்னம் இருந்தா அந்த சிம்ம ராசியினுடைய அஞ்சாம் பாவங்கள் ரீதியான கலைகள், இலக்கியங்கள், இசைகள், நாடகம், ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து சிம்ம ராசியில லக்னம், சிம்ம ராசி, சிம்ம ராசியில கிரகங்கள் இருந்தாலே அவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை கொடுத்துரும் ஜென்ரலா. இப்ப இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்ம லக்கணத்துக்கு நாலாம் பாவம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி, அது காலபுருஷனுடைய எட்டாவது வீடாக வருது. அதே மாதிரி காலபுருஷனுடைய நாலாவது ராசி கடக ராசி இந்த சிம்ம லக்கணத்துக்கு 12வது பாவமாக வருது. அப்ப இது பாத்தீங்கன்னா இயல்பாகவே இவங்களுக்கு வாகனத்துல பிரச்சனைகள் வர்றது, தாயாருக்கு உடல்நல பாதிப்பு, தாயாருக்கு ஏதாவது கணவனால சில பிரச்சனைகள், அதே மாதிரி இடத்துல ஏதாவது தகராறுகள், டாக்குமெண்ட் சரியில்லாம இடத்துக்காக கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய வாய்ப்புகளை இந்த சிம்ம லக்கணத்துக்கு நாலாவது வீடு காலப்புருஷனோட எட்டா வர்றதுனால இவங்க நிறைய சாட்டுகளை நான் பார்த்துருக்கேன். ஜென்ரலாகவே அவங்க கிணத்து மூடி வீடு கட்டுறது, வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது அமானுஷ்ய சக்திகள் வர்றது, அதே மாதிரி பக்கத்து இடத்துக்காரரோட சில தகராறுகள் ஏற்படுறது, ஆக்குபை பண்றது, கோர்ட்டு கேஸுன்னு போறது, இந்த மாதிரியான பாதிப்புகளை சிம்ம லக்கணம் இடத்தின் மூலியமாக வீட்டின் மூலியமாக அனுபவிப்பாங்க. இதே மாதிரி ஒரு சிம்ம லக்கணம் ஒருத்தர் பார்த்தா அவர் ஆமா சார் நாங்க வந்து இடம் வாங்கினேன், அது கிணத்து மூடி எனக்கு வித்துட்டாங்க அப்படின்னாரு. இப்ப இந்த செவ்வாய் அப்படின்னா நம்ம இந்த இடத்துக்காக பார்ப்போம். இடம் அப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடிய ஒரு பிளானட். இந்த ஜாதகத்துல மிதுனத்துல செவ்வாயும் துலாத்துல கேது சனி இருக்கு. அப்ப மிதுனத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கு கேது சனியோட தொடர்பு. அப்ப இந்த இடத்துல கிரக காம்பினேஷனும் செவ்வாய்க்கு கேது சனியோட தொடர்பு. சிம்ம லக்கணத்துக்கு 4 கூடிய செவ்வாயும் கேது சனியோட தொடர்பு. சிம்ம லக்கணத்துக்கு நாலாம் பாவமும் காலபுருஷனுடைய எட்டா வர்றதுனால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாவங்கள் கிரக காரகத்துவங்கள் ரெண்டுமே இயல்பா பாதிக்கிறதுனால நீண்ட நாளான சில வழக்குகளை இவங்களுக்கு கொடுத்துருது.
அப்போ அண்ணா கிட்ட பேசும்போது சொன்னாரு, கரெக்டு தான் தம்பி, இவங்களுக்கு இவங்க இடத்துல வந்து ஒரு பார்ட்டு வந்து பக்கத்து இடத்துக்கார ஆக்குபை பண்ணிட்டாங்க, அதுக்காக இவர் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த இணைவுகள் வந்து லக்னத்துக்கு பாவமும் அடிபட்டு கிரகமும் அடிபடுறதுனால அந்த பாதிப்புகளை இயல்பா கொடுத்துருது. இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா லக்னம் வந்து சுக்கிரன் ராகு தொடர்பு. நம்மளுடைய சிஸ்டத்துல சிம்ம லக்னத்துக்கு 1, 5, 7, 9வது பாவங்கள்ல இருக்கக்கூடிய கோள்கள் அந்த லக்னத்தை தொடர்பு கொள்ளும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு மேசத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகு இந்த கிரக இணைவுகளாக வருது. அதே மாதிரி குருவுக்கு இணைவுகள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய 8வது பார்வை, சனியினுடைய 3வது பார்வை, ராகுவோட சேர்க்கை, இது எல்லாமே இந்த குருவோட இணைவா வரும். இப்போ இந்த ஜீவக்கோளுக்கும் லக்னத்துக்கும் வக்ர கிரகங்கள் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு பார்த்தா ராகு ரெண்டு பக்கமும் வக்ர கிரகங்கள் தொடர்பா இருக்கு. அப்ப லக்னமும் ராகுவோட தன்மையை அதிகமா வெளிப்படுத்தும், குருவும் ஜீவக்கோளான குருவுக்கும் ராகுவுடைய தன்மையை அதிகமா வெளிப்படுத்தும். அப்ப இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒர்க் பண்ணாலும் கூட அதை விட்டுட்டு ஷேர் மார்க்கெட் 2, 6, 10ஆம் பாவங்களை குரு சூரியனுடைய தொடர்புகள் வர்றதுனால ஷேர் மார்க்கெட்ல அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி அதுல லாபம் சம்பாதிக்கணுங்கிற சிந்தனை இந்த குரு ராகு லக்ன ராகுக்கு இயல்பாகவே வந்திருக்கு. அது பாவத்தின் அடிப்படையிலையும் அந்த இடங்கள் வந்து காம்பினேஷன்ல வருது. இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன் திசை வந்து 2007ல இருந்து 2027 வரைக்கும் இருக்கு. அப்ப நான் அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், இதுல பாருங்க சனி திசை இவருக்கு வந்து சனித தொழில்காரகன், சனி கேது சுக்கிரன் செவ்வாய் புதன் காம்பினேஷன். நம்ம நாடியில சொல்றோம் திசாநாதனுக்கு எந்தெந்த கிரகங்களுடன் தொடர்பு இருக்கோ அந்த கிரகங்கள் எல்லாம் ஆப்ரேட் ஆகும்னு சொல்றோம். இப்போ இவருக்கு இந்த இடத்துல பாருங்க திசாநாதன் சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் போய் சுக்கிரன் தொட்டிருக்காரு. எந்தெந்த கிரகங்கள்லாம் சுக்கிரனை தொட்டிருக்குன்னா 1ஆம் பாவம் சுக்கிரனை தொட்டிருக்கு, 3ஆம் பாவம் சுக்கிரனை தொடர்பு, 5ஆம் பாவம், 9வது பாவம், இது எல்லாமே சுக்கிரனுடைய தொடர்பு. அப்ப சுக்கிரன் திசை ஸ்டார்ட் ஆகணும்னா இந்த பாவங்களுக்கு எல்லாம் திசாநாதன் தன்னுடைய கிரக காரகத்துவத்தையும் ஆதிபத்திய காரகத்துவத்தையும் இயல்பா கொடுப்பார். நாடி காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு சுக்கிரன் தொடர்பு, அதே மாதிரி சனிக்கு சுக்கிரனோட தொடர்பு, ராகுக்கு சுக்கிரனோட தொடர்பு. அப்ப இந்த இடத்துல சனி கேது அப்படிங்கிற இணைவுக்கு பதிலா இந்த சுக்கிரன் திசை நடக்கிற வரைக்கும் சனி சுக்கிரன் அப்படிங்கிற இணைவு இந்த ஜாதகருக்கு இயல்பா வரும்.
அதனாலதான் ஏழுக்குடைய சனிக்கு இந்த கேதோட தொடர்பு இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கையை பாதிக்காம மனைவியுடன் ஒரு சுமூகமான லைஃபை இவர் அனுபவிக்கிறதுக்கு காரணம் சுக்கிரன் திசை. ஏன்னா இந்த சுக்கிரன் திசை சனி கேதுக்கு பதிலாக சனி சுக்கிரன் இணைவாக இங்க வேலை செய்கிறார், பலன்களை தர ஆரம்பிக்கிறார். இது வந்து இவர் சார்ட்ல இந்த திசாநாதன் 2027 வரைக்கும் ஒரு ஃபேமிலி லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்களை பாதிப்பிலிருந்து விலகி இருக்கார் அப்படின்னா இந்த இடத்துல திசாநாதனுடைய இன்ஃபுளுன்ஸ் ஒரு காரணம் அப்படின்னு நம்ம உணரலாம். ரெண்டாவது, இந்த சுக்கிரன் அப்படிங்கிற இந்த உயிர் காரகத்துவத்திற்கு, சுக்கிரன் அப்படிங்கிற காரகத்துவத்துக்கு சனியோட 180 டிகிரி பார்வை இருக்கு. எந்த ஜாதகத்தையா இருந்தாலும் சரி, சனியினுடைய 3, சனியினுடைய 10வது பார்வை, 7வது பார்வைகள் சுக்கிரன் மேல விழுந்தா அந்த ஜாதகருடைய கூட பிறந்த சகோதரி, மனைவி கூட பிறந்த சகோதரிகள், பெண்கள் அந்த வீட்டுல பாதிக்கப்படுறாங்க. அந்த வம்சங்கள்லயே பெண்களுடைய திருமண வாழ்க்கை பாதிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கான சம்பவமும் இவங்க வீட்டுல இருந்துச்சு. ஒரு பாருங்க, லக்னாதிபதியான சூரியன் ரிஷபராசியில் இருக்கு. அப்போ சூரியன் ரிஷபத்தில் இருக்கு, அது காலபுருஷனுடைய 2வது பாவம். அப்போ சூரியன்ல 10 லக்னத்துக்கு 10ஆம் பாவங்கிறது காலபுருஷனுடைய 2. சூரியனும் அதே மாதிரிதான் இருக்காரு. இவருக்கு ஏதாவது ஒரு பிசினஸ்ல இன்கம் அது கொடுத்துடும். ஜென்ரலா இவருக்கு தேவையான பண உதவிகள், இவருக்கு இன்கம் சோர்ஸு அப்படிங்கிறது லக்னத்தின் அடிப்படையிலும் லக்னாதிபதி இருக்கிற பொசிஷன் அடிப்படையிலையுமே இவருக்கு இயல்பா கொடுத்துரும். இந்த மாதிரி நம்ம காலபுருஷனை இணைத்து இணைத்து கிரகங்களோட இணைவுகளையும் பார்க்கலாம். இதுல முக்கியமா அவங்களோட நான் பகிர்ந்துறதுக்கு காரணம், இவங்களுக்கு நீண்ட நாளா ஒரு வழக்கு இடத்தின் மூலியமாக இருக்கு, கோர்ட்டின் மூலியமாக இருக்கு. அப்ப சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு இடம் வாங்கும் பொழுது நம்ம அதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கிட்டு கம்முன்னு விட்டுருவாங்க. ஆனா சிம்ம லக்கணத்தை பொறுத்தளவு எங்க இடம் வாங்கினாலும் சுத்தி இருக்கக்கூடியவங்க, நம்ம இடத்துக்கு பக்கத்துல இருக்கிறவங்க நம்ம இடத்த ஆக்குபை பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம கம்பி வேலி போட்டுறணும், பட்டா சிட்டாலாம் கரெக்டா வச்சுக்கணும். 6 மந்த்துக்கு ஒருக்கா தூரத்துல இடம் வாங்கியிருந்தாலும் கூட 6 மந்த்துக்கு ஒருக்கா நம்ம அந்த இடத்த ஈஸி போட்டு பார்க்கணும். பக்கத்துல யாராவது ஆக்குபை பண்ணியிருக்காங்களா, தேவையில்லாதவங்க யாராவது அங்க வந்து கடை போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு 4ஆம் பாவம் விருச்சிக காலபுருஷனுக்கு 8ஆ வர்றதுனால, காலபுருஷனுடைய 4ஆம் பாவம் கடகராசி விருச்சிக சிம்ம லக்கணத்துக்கு 12ஆ வர்றதுனால இவங்க இடத்தின் மூலியமாக தகராறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இவங்களுடைய மூதாதையர்களிருந்து இவங்களுக்கு இந்த பாதிப்புகளை கொடுத்துரும் இயல்பா. அது அந்த கான்செப்ட் வந்து நீங்க சிம்ம லக்கணத்துக்கெல்லாம் பொருத்தி பாருங்க. இது ரிலேட்டடான உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்கள் எதா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. வணக்கம்.